யாழம்மாவின் சொந்தங்களுக்கு இன்ப தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் ஆசியாவின் முதல் வானொலி நிலையம்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச்சேவை 2. பொங்கும் பூம்புனல்.
இலங்கை வானொலி இலங்கையின் முன்னணி ஒலிபரப்பு நிலையமும் ஆசியாவின் முதல் வானொலி நிலையமுமாகும். இங்கிலாந்தில் BBC வானொலி ஆரம்பிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் மட்டுமே கடந்த நிலையில் இலங்கையில் ஒலிபரப்பை ஆரம்பித்தது. 1922 தந்தி திணைக்களத்தால் இலங்கையில் சோதனை முறையில் ஒலிபரப்பு தொடங்கப்பட்டது. 1921ஆம் ஆண்டு தந்தி அலுவலகத்துக்கு தலைமை பொறியியலாளராக பதவியேற்று இலங்கை வந்த எட்வர்ட் ஹொப்பர் என்பவரே இலங்கையில் ஒலிபரப்பு சேவையை தீவிரமாக முன்னெடுத்துச் சென்றவராவார். இவரின் முதலாவது சோதனை அடிப்படையிலான ஒலிபரப்பினை இலங்கை தந்தி கழகத்தினையும் கொழும்பிலிருந்த பிரித்தானிய மற்றும் இலங்கை வானொலி நேயர்களின் துணை கொண்டு உருவாக்கினார். இன்று எட்வர்ட் ஹொப்பர் இலங்கை ஒலிபரப்பு துறையின் தந்தை என பலராலும் போற்றப்படுகிறார்.